அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், விடாமல் சூதாடுறான்னு ஒருத்தன் வச்சுக்கோங்க, இதையே தொழிலா வச்சிருக்கிறான்னா, முன்பு வளமாக இருந்தவன் போல் தெரிந்தவன் இன்றைக்கு இல்லாதவனாகி விடுவான். எப்படி? முன்பு வசதியாக இருந்தான், இறந்த காலம் ஆயிடுது. வசதியாக இருந்தான் அப்படின்னா இப்ப இல்லைன்னு அர்த்தம். அப்ப வசதியாக இருப்ப இருப்பவனைப் போல இருந்தவன் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் வறுமையாளனாக ஆகிவிட்டான். உலகத்தில பலர் இந்த மாதிரி ஆயிட்டாங்க. இருப்பவர்கள் போல இல்லாதவர்களாகிவிட்டார்கள். இருப்பவர்கள் போல தெரிந்தார்கள், சூதாடியதனால், விடாமல் சூதாடியதனால் அவர்கள் வறுமை அடைந்து விட்டார்கள். அப்ப என்ன பொருள் இதுக்கு? நீ சூதாடாதே மகனே. ஒரு தடவை போய் சூதாடினாலும் உனக்கு அது ஒரு போதை மாதிரி திருப்பி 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 அங்கேயே போக வைக்கும். அந்த சூதாடுதலும் சூதாடக்கூடிய இடமும் அது என்ன செய்யும் சொன்னா விடாமல் சூதாட சொல்லும். விடாமல் சூதாடினால் முன்பு செல்வமோ செல்வத்தோடு இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது செல்வத்தை இழந்தவர்களாகி வறியவர்களாகி விட்டார்கள் உலகத்துல பல பேர் என்று வள்ளுவர் சொல்றார். அப்ப என்ன? விடாமல் சூதாடினால் நீ வறுமை அடைந்து ஏழையாகி விடுவாய். எனவே சூதாடாதேன்னு அர்த்தம். கவரும் கழகமும் கையும் தருக்கி. கவரு என்றால் சூதாடும், சூதாடுதல். அதாவது சூதாடக்கூடிய கருவி, அந்த கருவியை கையாளக்கூடிய தொழில்நுட்பம் கவரும். கழகமும், கவருன்னா சூதாட்டம், கழகம்னா சூதாடக்கூடிய இடம். கவரும் கழகமும் கையும். கையின்னா இந்த இடத்துல தொழில். என்ன தொழில்? சூதாடுகின்ற தொழில். சூதாடும் கருவியை உருட்டி ஆடுகின்ற தொழில் திறமை, அதான் கை. கையும் தருக்கி. இதை மதித்து, எதை மதித்து? சூதாட்டத்தை மதித்து, சூதாடுகின்ற இடத்தை மதித்து, சூடா சூதாட்டம் செய்யக்கூடிய தொழிலை மதித்து, தருக்கி, தருக்கின்னா மதித்து. இவர் யார்? இவர் யார்னா விடாமல்.
இவறியார் விடாமல் இல்லாகியார். இல்லாகியார்னா என்ன? இருக்கிறவனெல்லாம் இல்லாதவனா போயிடுவான். இல்லாதவனா போயிடுவான்னா வறுமை. பொருள் இழந்தால் வறுமை, பொருள் இருந்தால் வளம், பொருள் இல்லை என்றால் வறுமை. அப்ப இல்லாகியார், பொருள் வைத்திருந்தவன் இன்றைக்கு பொருள் இழந்தவனாக வறுமையாளனாக ஆகிவிட்டால் இப்படி உலகத்துல பல பேர் இருக்கிறாங்கப்பா. எனவே கண்ணே நீ சூதாடுறதுக்கு போகாதேன்னு வள்ளுவர் சொல்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகியார். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who by reason of their attachment would never give up gambling, the gambling place and the handling of dice are rendered penniless. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.